நிறைய பேருக்கு சேல்ஸ் வர்றதுக்கே இஷ்டம் கிடையாது. சேல்ஸா, சேல்ஸ்லயே ஒர்க் பண்ற, அங்கேயே உங்க உயிரை உருவிடுவாங்க. அதனால நிறைய பேர் சேல்ஸ்ல இருக்கேன்னே சொல்ல மாட்டாங்க. இது இது ஒரு காமனான விஷயம். அப்ளிகேஷன் இன்ஜினியர், இது நான் தப்பு சொல்ல மாட்டேன் உங்களை. ஆனா நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஒரு சேல்ஸ் பர்சனா பெருமையா உங்களுக்கு சொல்லணும்னா இந்த விஷயங்களை பண்ணுங்க. உங்களுக்கும் பெருமை இருக்கும், உங்க கம்பெனிக்கும் உங்க ஃபேமிலிக்கும் உங்களால நிறைய பெருமை வரும். Point number one, financial independence. Sales அப்படிங்கிற ஒரு ஜாப் தாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ரிசல்ட்டை கொண்டு வரீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு இன்கம் அதிகமாகும். வேற எந்த டிபார்ட்மெண்ட்லையும் வேற எந்த ப்ரொஃபஷன்லையும் அது நடக்காது, எக்ஸப்ட் ஷேர் மார்க்கெட். நான் ஷேர் மார்க்கெட்டை பத்தி இங்க பேச வரல. இப்போ ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும்னா நீங்க ஒரு சேல்ஸ் பர்சனா இருந்தால் அது முடியும். இரண்டாவது, நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க ஒரு ஆர்கனைசேஷன் உள்ளேயும் சரி, ஆர்கனைசேஷனுக்கு வெளியில உங்க கஸ்டமர், உங்க சப்ளையர் எல்லார்கிட்டையும் பழகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகம். தானா தேடி வருவாங்க. ஏன்னா நீங்க அவங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. மூணாவதுங்க, உங்களோட ஸ்கில்ஸ். நீங்க சேல்ஸ்ல சக்சஸ் ஆகணும்னா ஸ்கில்ஸ் வேணும்ல, கம்யூனிகேஷன் வேணும்ல, நெகோசியேஷன் வேணும்ல. ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஸ்கில்ஸ், அது டெக்னிக்கலா இருக்கட்டும், இல்ல பிசினஸ் ஸ்கில்ஸா இருக்கட்டும், இல்ல பீப்புள் ஸ்கில்லா இருக்கட்டும், இதெல்லாம் அடுத்த லெவல். யாருக்குங்க பிடிக்காது? If somebody have a people skill, ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கிற ஆள் கூட யாருக்கு தான் பழக பிடிக்காது? ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, ஃபேமிலிக்கு வெளியிலையும் சரி. நாலாவது விஷயம் ரெகக்னிஷன், அப்புறம் ரிவார்ட்ஸ். நீங்க சால்வ் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களுக்கு பாராட்டு உங்க மேனேஜ்மெண்ட்டை மட்டும் இல்லைங்க, உங்க கஸ்டமர்கிட்ட தான் வரும், உங்க சப்ளையர் கிட்ட இருந்து வரும். இது எதுவும் நடக்காத எதுவும் நான் சொல்லலை. இன்னைக்கு நான் ஒரு சேல்ஸ் கோச்சா உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் நான் செய்த சிறு சிறு விஷயங்கள் எனக்கு பாராட்டுகளை கொண்டாந்து கொடுத்துருக்கு. பட் அதை கன்சிஸ்டண்டா பண்ணிருக்கேன். கடைசி முக்கியமான விஷயம் உங்களுக்கான இதுல பலன் என்ன கிடைக்கும்னா Career Growth. யாரு ஒருத்தங்க ஒரு கஸ்டமர் கிட்ட இருந்து கன்சிஸ்டண்டா ஆர்டர்ஸ் வாங்குறாங்களோ, organisation will make you grow very fast. Team lead, assistant manager, manager, உங்களுக்கு குரோத்துக்கு லிமிட்டே கிடையாது. இதை தாண்டி ஒன்று சொல்றேன், ஒவ்வொரு சேல்ஸ் பர்சனுக்கும் ஒரு ஆண்டர்பிரனரா ஆறதுக்கு, ஒரு தொழில் அதிபரா ஆகிறதுக்கு, நீங்களே ஒரு பிசினஸை தொடங்குறதுக்கு, நாளைக்கே இல்லை, நீங்க ஒரு சேல்ஸ் பர்சனா சக்சஸ்ஃபுல்லா இருந்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துல உங்களோட தொழிலை தொடங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இது இருக்கும். சேல்ஸ்ல சேருங்க. சேல்ஸ்ல ஆல்ரெடி இருக்கீங்கன்னா அதை சக்சஸ்ஃபுல்லா இருக்கு.